Thoduvanam tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். நமது சுவாமி விவேகானந்தர் அவர்களை ஒரு பணக்காரர் தரிசிக்க வந்தாராம். சுவாமி, இளம் வயதிலேயே எப்படி உங்களால் இப்படி எல்லாவற்றையும் துறக்க முடிந்து துறவியாக முடிந்தது என்று கேட்டாராம். வந்தவருக்கு சுவாமி அமைதியாக பதில் சொன்னாராம், இதில் ஒன்றும் ஆச்சரியமில்லை, நீங்களும் கூட ஒரு துறவிதான். நான் கடவுளுக்காக எல்லாவற்றையும் துறந்து விட்டேன், நீங்கள் பணத்துக்காக எல்லாவற்றையும் துறந்து விட்டீர்கள், அவ்வளவுதான் என்றாராம் சுவாமி விவேகானந்தர் அவர்கள். வாரியார் சுவாமிகள் ஒரு முறை சொற்பொழிவு ஆற்றிக்கொண்டிருந்த பொழுது, இட்டார் கெட்டார் இடாதார் வாழ்ந்தார் என்று கூறிவிட்டாராம். உடனே கூட்டத்திலே கொஞ்சம் சலசலப்பு ஏற்பட்டு விட்டதாம். அது எப்படி? கருணை செய்யாதவன், பிறருக்கு உதவி செய்யாதவன், அவன் நன்றாக இருக்கிறான், ஆனால் உதவி செய்தவன் கெட்டு போய்விட்டான் என்று சொல்லுகிறாரே வாரியார் அவர்கள். இட்டார் கெட்டார் இடாதார் வாழ்ந்தார் என்று சொல்வது சரியா என்று எண்ணிவிட்டார்களாம். இட்டார் கெட்டார் என்றும் இடாதார் வாழ்ந்தார் என்றும் ஏன் வாரியார் சுவாமிகள் இப்படி மாற்றி சொல்லுகிறார் என்கிற குழப்பம் மக்களிடையே ஏற்பட்டுவிட்டது. வாரியார் சுவாமிகள் சிந்தித்து கொண்டே சிரித்து கொண்டே சொன்னாராம், நான் இட்டார் கெட்டார் என்று சொல்லவில்லை, இட்டு யார் கெட்டார், இட்டவர்கள் யார் கெட்டார்கள் என்கிற பொருள்படதான் சொன்னேன் என்றாராம். அதே போல இடாது யார் வாழ்ந்தார் என்கிற பொருளில்தான் இடாதார் வாழ்ந்தார் என்று குறிப்பிட்டேன் என்று அந்த வார்த்தையையே அப்படியே பொருள் பிரித்து குறிப்பிடவும் கூட்டத்தில் இருந்தவர்கள் ஆச்சரியத்திலே மூழ்கி போனார்களாம். வாரியார் சுவாமிகள் உரை என்றாலே அப்படித்தானே இருக்கும். அதே போல ஒரு முறை வாரியார் சுவாமிகளை சந்திப்பதற்காக ஒரு வியாபாரி சென்றிருக்கிறார். அவர் வாரியார் அவர்களிடம், சுவாமி, என் கடையிலே எந்த கடவுளுடைய படத்தை வைக்கலாம் என்று ஆலோசனை கேட்டிருக்கிறார். வாரியார் சுவாமிகள் சிரித்து கொண்டே சொன்னாராம், நீங்கள் கடையிலே எந்த படத்தையும் வையுங்கள், ஆனால் கலப்படத்தை மட்டும் வைக்காதீர்கள் என்று வாரியார் சுவாமிகள் அந்த வியாபாரியிடம் சொன்னாராம். அதே போல புத்தரிடம் ஒரு சீடர், அந்த சீடர் எப்பொழுதுமே மனக்குழப்பத்தோடே இருந்திருக்கிறார். அந்த சீடரை அழைத்து புத்தர் குறிப்பிட்டாராம், குளத்திலே தண்ணீர் தேங்கி இருக்கிறதே, அது தெளிய வேண்டுமானால் நீ என்ன முயற்சி செய்வாய் என்று கேட்டாராம். அது தெளிவதற்கு என்ன முயற்சி செய்ய முடியும்? முடியாது தானே. அப்படியே விட்டுவிட்டால் அது தானாக தெளிவடைந்து விடும் என்று சீடர் சொல்ல, அது போலத்தான் உன் மனமும் இப்பொழுது கலங்கி இருக்கிறது.
அதை அப்படியே விட்டுவிடு, அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்கிற எண்ணமே தேவையில்லை, தானாகவே சலனமடைந்த மனக்குளம் தெளிவடைந்து விடும் என்றாராம் புத்தர். அதனை அமைதியாக நீ எந்த முயற்சியும் எடுக்காமல் இருந்தாலே மனம் என்கிற குளம் தெளிவடைந்து விடும் என்று சொன்ன புத்தரின் சிந்தனை எல்லோருக்கும் பொருந்துகிறது தானே. அதே போல பெர்னாட் ஷாவிடம் ஒருவர் ஒரு கேள்வி கேட்டாராம். நீங்கள் பொதுக்கூட்டத்திலே பேசிக் கொண்டிருக்கிற பொழுது உங்கள் மீது ஒரு செருப்பு வந்து விழுந்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டாராம். அதற்கு பெர்னாட் ஷா சிரித்து கொண்டே பதில் சொன்னாராம், அந்த செருப்பினுடைய மற்றொரு ஜோடி செருப்பு இருக்கிறது அல்லவா, அது வந்து சேரும் வரை நான் பேசிக்கொண்டே இருப்பேன், ஏனென்றால் ஒத்தை செருப்பை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்ய என்று சொன்னாராம் பெர்னாட் ஷா அவர்கள். நம்முடைய கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் ஐயா அவர்கள் இருக்கிறார்களே, நமது என் எஸ் கே ஐயா அவர்கள் ஒரு எழுத்தாளர் மாநாட்டிற்கு சென்றிருக்கிறார்கள். தற்போது போல் அல்லாமல் அந்த காலத்திலே பேனாவிலே மை நிரப்பி கொண்டுதானே எழுதுகிற வழக்கம் இருந்தது. அந்த மை தொட்டு என் எஸ் கே அவர்கள் பேசியிருக்கிறார்கள் எழுத்தாளர் மாநாடு. தற்பொழுது எழுத்தாளர்கள் எல்லாம் பேனாவை எப்படிப்பட்ட மையில் தொட்டு எழுதுகிறார்கள் தெரியுமா? சிலர் தற்பெருமையை தொட்டு எழுதுகிறார்கள், சிலர் பொறாமையை தொட்டு எழுதுகிறார்கள், சிலர் பழமையை தொட்டு எழுதுகிறார்கள். பரவாயில்லை, இவற்றையெல்லாம் அருமையான எழுத்துக்கள் என்று நாம் ஓரளவு ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னாராம் என் எஸ் கே. ஆனால் எழுத்தாளர்கள் சிலர் தொடவே கூடாத சில மைகள் இருக்கின்றன என்றும் அறிவுறுத்தினாராம். அது என்ன மை என்றால், கயமை, பொய்மை, மடமை, வேற்றுமை என்கிற அந்த மையை வைத்துக்கொண்டு எழுத்தாளர்கள் எழுதக்கூடாது என்று சொன்னவுடன் கரவொலி அரங்கை நிரப்பியதாம். தொடர்ந்து எழுத்தாளர்கள் எந்த மையை தொட்டு எழுத வேண்டும் என்றும் என் எஸ் கே அவர்கள் குறிப்பிட்டார்களாம். நன்மை தரக்கூடிய நேர்மை, புதுமை, செம்மை, உண்மை இவற்றை வைத்துக்கொண்டு எழுத்தாளர்கள் எழுத வேண்டும் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் இவற்றின் மூலமாக எவற்றையெல்லாம் நீக்க வேண்டும் என்று என் எஸ் கே சொல்லுகிற பொழுது வறுமை, ஏழ்மை, கல்லாமை ஆகிய ஆகியவற்றையெல்லாம் நீக்க வேண்டும் என்று என் எஸ் கே அவர்கள் பேசி முடிக்க அரங்கம் அதிர்ந்தது என்று குறிப்பிடுவார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஏல் பல்கலைக்கழகத்திலே மாணவர்களோடு கலந்துரையாடி கொண்டிருந்தாராம். அப்பொழுது ஒரு மாணவர் திடீரென எழுந்து what is union என்று கேட்டாராம். அடுத்த நொடி அண்ணா சொன்னாராம், ஆனியன் is union என்று சொன்னாராம்.
அதே போல ஊத்துமலை ஜமீன்தார் இருக்கிறாரே இருதாலய மருதப்ப தேவர் அவர்கள். அவர் ஒரு தமிழ் அறிஞர், இசை அறிஞர், சிறந்த கவிஞர், சிறந்த முருக பக்தர், சிறந்த புரவலர் என்பது தமிழ் ஆர்வலர்கள் அனைவருக்கும் இந்த தமிழ் கூறும் நல்லுலகிலே தெரியும். அந்த ஜமீன்தாருடைய நெருங்கிய நண்பர் தான் நமது கழுகுமலை காவடி சிந்து கவிஞர் அண்ணாமலை ரெட்டியார் அவர்கள். அவரை தமிழ் தாத்தா உவேசா அவர்களிடம் பாடம் பயின்றவர் என்று கூட குறிப்பிடுவார்கள். எப்பொழுதுமே அண்ணாமலை ரெட்டியார் அவர்களிடம் ஒரு இலக்கிய நயம் இருக்கும், சிலேடை நயம் இருக்கும், நகைச்சுவை மிளிரும் ஒளிரும். கவிஞர் அண்ணாமலை ரெட்டியாருடைய கடைசி காலத்திலே அவர் மரண படுக்கையிலே இருந்திருக்கிறார். மரண படுக்கையில் இருந்த கவிஞரை பார்ப்பதற்காக ஜமீன்தார் மருதப்ப தேவர் அவர்கள் வருகிறார்கள். ஜமீன்தார் வந்தவுடன் கவிஞர் அவரை வரவேற்கும் விதமாக வாடா மருதப்பா என்றாராம். அருகிலே இருந்தவர்கள் எல்லாம் அதிர்ச்சியிலே உறைந்து போய்விட்டார்களாம், ஜமீன்தாரை போய் வாடா என்று குறிப்பிடுகிறாரே என்று. ஆனால் அதை கேட்டவுடன் மருதப்ப தேவர் அவர்கள் அவர் குறிப்பிடுகிற அந்த சிலேடையை அறிந்து கொண்டு சிரித்து கொண்டே நின்றாராம். சுற்றி நின்றவர்களுக்கு அது ஒன்றுமே புரியாமல் இருந்திருக்கிறது. அவர்களின் வருத்தத்தையும் சந்தேகத்தையும் போக்கும் விதமாக படுத்த படுக்கையில் இருந்து கொண்ட அண்ணாமலை ரெட்டியார் சொன்னாராம், வாடி போய் படுத்த படுக்கையில் இருக்கிறேன் நான், ஆனால் எந்த துன்பம் வந்தாலும் வாடாத என் நண்பனை நான் வாடா மருதப்பா என்று அழைத்தது தவறா என்று சொல்ல அந்த கவிஞருடைய சொல் நயத்தில் அந்த சுற்றி இருந்தவர் அனைவரும் சொக்கி போனார்களாம். இதே போல ஒரே ஒரு சொல்லில் நம் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களேயே வாயெடுத்து போக செய்து விட்டாராம் ஒருவர். அவர் எப்படிப்பட்டவர் என்றால், நம் பாவேந்தர் அவர்கள் முத்துப்பேட்டை என்கிற இடத்தில் நடந்த ஒரு திருமணத்திற்காக சென்றிருக்கிறார்கள். அங்கே அப்பொழுது அருகில் இருந்தவரிடம் இந்த பக்கமெல்லாம் குயில் கிடைக்கிறதா என்று கேட்டாராம் நமது பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். அருகில் இருந்தவர், இப்பெல்லாம் எங்கெங்க குயில் கிடைக்குது, அதான் இந்த பக்கம் இருந்த காட்டை தான் வெட்டி அழிச்சு விட்டானுங்களே என்று சொன்னதோடு நிற்காமல், ஏதோ காடை கவுதாரி தானுங்க கிடைக்குது என்றாராம் மிகுந்த வருத்தத்துடன். நம் பாவேந்தரும் மிகுந்த வருத்தமடைந்து விட்டாராம். காரணம் என்ன தெரியுமா? பாவேந்தர் அவர்கள் கேட்டது அவர் நடத்தி கொண்டிருந்த குயில் பத்திரிகை இந்த பக்கம் கிடைக்குதா என்று. சொன்னவர் பதிலுக்கும் பாவேந்தர் வருத்தத்திற்கும் காரணம் இருக்கிறது தானே என சொல்லி இந்த அளவு செவிகளுக்கு கிடைக்கின்ற சிந்தனை இன்பத்தை பகிர்ந்து கொண்டு அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சிந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.
என் மனதில் தேன் பாய தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.